கர்ம வீரர் காமராஜ் அவர்கள் இந்த சமூக மக்கள் மாணவர்கள் மேன்மேலும் படிக்க வேண்டும் என்பதற்காக, ஏற்றத்தாழ்வு தெரியக்கூடாது என்பதற்காக எல்லோருக்கும் ஒரே கலர் துணியை பெற்று தந்தவர். மாணவர்கள் வெயிலில் காலையில் வந்து மதிய சாயந்தரம் நாலு மணி வரைக்கும் தங்கி படிக்கின்ற மாணவர்களுக்கு மதிய உணவை அளித்தவர். அவருடைய பிறந்த நாள் கல்வி தினமாக கொண்டாடப்படுகிறது. மகத்தான தலைவர், தந்தைக்கு பெயர் சூட்டிய தனியன் ஐயா தொல்காப்பியன் அவர்களின் நினைவு நாள். எங்களெல்லாம் தலைநிமிர செய்த மகத்தான தலைவர் தந்த ஐயா தொல்காப்பியனுக்கு நினைவு நாள். புரட்சியாளர் அம்பேத்கர் வழியில் வீரநடை போட்டு புரட்சியாளர் சட்டக்கல்லூரியில் பயின்ற பயின்றது போல நானும் பயின்று என் சமூக மக்களையும் சட்ட வல்லுநராக மாற்ற வேண்டும். அம்பேத்கர் சட்டக்கல்லூரியில் வருடந்தோறும் பல நூறு மாணவர்களை சட்டம் பயின்று வைத்தவர் அருமை சமத்துவ போராளி ஆம்ஸ்ட்ராங்குடைய, அது எப்படி சொல்றதுன்னு தெரியல, கோழைத்தனமாக பின்புறமாக முதுகில் குத்தியவர்கள் இன்றும் இன்னும் நிறைய பேர் வெளியே இருக்கின்றார்கள். அவருடைய நினைவை போற்றியும் கலசபாக்கம் ஒன்றியத்தின் சார்பாக வீர வணக்கத்தையும் வாழ்த்துதலையும் சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தோழர்களை மாவட்ட செயலர் உள்ளிட்ட தோழர் வழக்கறிஞர் நம்முடைய மக்கள் போராளி அருமை தோழர் நம்முடைய முருகன் அவர்களை, இன்னும் பல தலைவர்கள் இருக்கிறோம். இருந்தாலும் இந்த அண்ணன் சாம்சான் அவர்கள் புகழஞ்சலி காமராஜர் அவர்களுக்கு இன்னைக்கு பிறந்த நாள். நம்முடைய தொல்கா தொல்காப்பியர் அவர்களுக்கு நினைவு. ஆகவே இந்த முப்பெரும் முப்பெரும் நிகழ்ச்சியை நடத்தணும்னு சொல்லி நம்ம க கட்சியில் முடிவெடுத்து இன்னைக்கு நம்ம இங்கே நடத்துகிறோம். இதில் வந்து கலந்தது ரொம்ப இதாக பெருமையாக தான் இருக்குது. பட் ஆனால் இருந்தாலும் நம்முடைய சவால்கள், சமூகத்தினுடைய சவால்கள் நமக்கு நிறைய காத்திருக்கிறது. நம்ம எனக்கு முன்னால் இன்னும் தலைவர்கள் பேச இருக்கிறாங்க. ரொம்ப மற்றற்ற மகிழ்ச்சி தெரிவிச்சு தலைவர்களுக்கு வழிவிட்டு இடம் சாருகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீரலூர் கிராமத்தில் அமைக்கப்பட்டுள்ள இந்த நிகழ்ச்சியில் அண்ணன் அக்கா அப்பா வளர்மதி அவர்களுக்கும், அண்ணன் கோ ராஜகோபால் அவர்களுக்கும், வழக்கறிஞர் முருகன் அவர்களுக்கும், தோழர் நாகராஜன் அவர்களுக்கும், அண்ணன் ஒன்றிய செயலாளர் ரஜினிகாந்த் அவர்களுக்கும் மற்றும் பல தோழர்கள் அனைவரும் வருகிறார் என வரவேற்று வாய்ப்புக்கு வாய்ப்பு கொடுத்த தோழர்களுக்கும் நன்றி சொல்லி இந்நிகழ்வில் காமராஜர் ஐயா அவர்கள் எல்லாருக்கும் தெரியும். அவர் சிறப்பான ஒரு கல்வியை கொண்டு வர நாட்டுக்கு கல்வியில புரட்சி செஞ்சவர். அவருடைய இன்று பிறந்த நாளிலே நம்ம அனைவரும் அவரை நினைத்து போற்றி மகிழ்கிறோம். அதை நம்ம சொல்லணும். அடுத்ததாக தொல்காப்பியர் அண்ணன் எழுச்சி தமிழர் அவருடைய தந்தை தொல்காப்பியர் அவர்கள் நினைவு நாள் என்று அதை அனுசரித்து வீர வணக்கம் செலுத்துகிறோம். அடுத்ததாக சட்ட சட்டத்தில் புரட்சி செய்த சட்ட மாமேதைக்கு அப்புறம் அவரை வந்து ஒரு பெரிய மாமேதையா பல இளைஞர்களை வந்து சட்டம் படிக்க வச்சவர் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள். அவர் படுகொலை வந்து இன்னுமே யாரால மறக்க முடியல. அவர் இன்னுமே நமக்கு போன எட்டாது அவருடைய ஞாபகம் தான், அவருடைய நினைவு தான் போடுறாங்க எல்லாருமே. அவர் சமூகத்துக்காக ஒரு பல்வேறு பல்வேறு விதமான ஒரு போராட்டங்கள் நடத்தி அதன் மூலமா தான் அவர் உயிரிழந்திருக்கிறாரு. இது வந்து மக்கள் எல்லாம் வந்து கவனிக்கணும். ஒரு தலித் லீடரு சாதாரணமாக வந்து ஒரு ரவுடி பசங்க, பொறுக்கி பசங்க வந்து நாலாம் பேர் வந்து ஒரு ரவுண்டு கட்டி வெட்டுறானுங்க. இது சமூகத்தில் ஏற்றுக்க முடியாத ஒரு குற்றச்செயல். இதை வந்து இனியும் நடக்காத அளவுக்கு இளைஞர்கள் வந்து விழிப்புணர்வா இருக்கணும். யாருமே வந்து சாதாரணமாக வந்து வரக்கூடாது. இது வந்து நம்ம எல்லாருக்கும் நினைச்சு வீர வணக்கம் செலுத்தி வாய்ப்புக்கு நன்றி கூறி அமைகிறேன். வணக்கம்.